குடும்ப கஷ்டம் சரியாக ஒரு பரிகார வழிபாடு வரும் செவ்வாய்க்கிழமை May 28ஆம் தேதி மதியானம் 3 மணிலிருந்து 4:30 மணிக்குள்ள பண்ணுங்க. என்னன்னு யோசிக்கிறீங்களா? தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு மேல்நோக்கு நாள், திருவோண நட்சத்திரம். அதே நாளில் தான் அக்னி நட்சத்திர நிவர்த்தியும் நடக்குது. இப்பேற்பட்ட சக்தி மிக்க ஒரு நாளில் நீங்க உங்க வீட்டில் வராகி தாயை வரவழைத்து வழிபாடுல செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துல ஒரு பெரிய அளவில் வளர்ச்சியை பார்க்க முடியும். அப்படி ஒரு வளர்ச்சியை நீங்க பார்க்கணும் அப்படிங்கறக்காகத்தான் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். நிறைய பேர் மறுபடியும் மறுபடியும் போட்டு குழப்பிக்க கொள்றது, வராகி தாயை வழிபடலாமா வேண்டாமா, வராகி தாயை எப்படி வழிபடுவது, வராகி தெய்வத்தையெல்லாம் வீட்டில் வழிபடவே கூடாதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு பல கேள்விகள் நீங்கள் கேட்கலாம். ஆனால் எந்த தெய்வத்தை எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் வழிபடலாம். வழிபட வேண்டும் அப்படின்னு மனசு இருந்தால் மட்டும் போதும். அது இல்லாமல் ஒரு தெய்வத்தை பற்றி ஒரு காதில் உங்களுக்கு விழுகுது, ஒரு தெய்வத்தை பற்றி ஒரு விஷயம் உங்களை நோக்கி வருது அப்படின்னா உண்மையை சொன்னோம்னா அவனருளால் அவன்தாள் வணங்குதல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுபடிதான் வராகி தெய்வத்தை நீங்க வழிபடணும்னா அந்த தாயோட அருள் இல்லாமல் அந்த தாயை பற்றி கேட்க முடியாது, அந்த தாயோட விஷயம் காதுக்கு வராது, அந்த தாயோட ஆசைகள் கிடைக்காம நீங்க இந்த வழிபாடும் செய்ய முடியாது. ஸோ இப்போ நான் இதை சொன்னாலும் என்ன உள்ளிருந்து ஏதோ ஒரு விதத்துல வராஹி அம்மன் இதை வெளிப்படுத்த சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நானுமே வெளிப்படுத்துறேன். ஸோ நீங்க தைரியமா தாராளமா இந்த வழிபாடை செய்யலாம். இந்த வழிபாடு குடும்ப கஷ்டத்தை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை தீர செய்யுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை, ராகுகால நேரம், தேய்பிறை இதெல்லாம் சேர்ந்து பெருமாளுக்கான நட்சத்திரத்துல அக்னி நிவர்த்தி நாள்ல வருது. ஸோ குடும்பத்துல வீட்டில் இதை செய்யறதுனால அற்புதமான ஒரு பிரச்சனைக்கான தீர்வுக்கான ஒரு பரிகாரமா இது அமையும். ஸோ செவ்வாய்க்கிழமை காலையில எந்திரிச்சு பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்க, ஆண்கள் எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளியுங்க. காலையிலேயே ஒரு கையளவு கோதுமையை எடுத்து ஓம் சூரியநாராயண நமோ நமன்னு 27 முறை சொல்லி 3 முறை லெஃப்ட் 3 முறை ரைட்டு சுத்தி கிழக்கு திசையில வீசுங்க. ஏன்னா அக்னி நட்சத்திர நிவர்த்தி நாள், அதனால அக்னி நட்சத்திரத்தால ஆகக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும், சூரியனோட ஆசைகள் கிடைக்கும். சூரியன் ஆசை கிடைச்ச என்னங்க கிடைக்கும்? தலைமை பண்பு அதிகரிக்கும். நீங்க உங்க குடும்பத்துல பிரகாசமாக இருப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்க பேச்சு வெல்லும். இதை பண்ணிருங்க. அதற்கப்புறம் சரியாக மதியம் 3 மணிலிருந்து 4:30 மணி 3 மணிலேருந்து 4:30 மணி ராகு கால நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் முதல்ல உங்கள் வீட்டில் வராகி அம்மனோட படம் இருந்தால் படம் வையுங்க. வராகி அம்மனோட படம் இல்லைன்னா ஒரு கண்ணாடியை வச்சு ஸ்ரீ இம் வராகி அப்படின்னு கண்ணாடியில் எழுதிக்கங்க. அந்தளவு பெரிய கண்ணாடி இல்லை அப்படின்னாலுமே உங்களோட பூஜை ரூமில் மஞ்சளால் ஸ்ரீ வராகி அப்படின்னு எழுதிட்டு அதற்கு முன்னாடி முதல்ல ஒரு சிறு அகல் தீபம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அகல் விளக்கு ஒன்று ஏற்றிக்கங்க. அதற்கப்புறம் அதே இடத்துல வச்சு ஒரு எலுமிச்சை மரத்தை சரிபாதியாக வெட்டணும். இது பழி வழிபாடு மாதிரி. எலுமிச்சை மரத்தை வெட்டி எலுமிச்சை மரக்குள்ள இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு அங்கே சந்தன குங்குமம் வச்சு எலுமிச்சை மரம் தீபம் முதல்ல போட்டுருங்க. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சை மரம் தீபம் போட்டாவே துர்கையோட ஆசை கிடைக்கும். நம்ம துர்கையும் வராகியும் சேர்த்து தான் வழிபட போகிறோம். ஸோ அந்த தீபம் போட்டோம்னே ஓம் ஸ்ரீம் க்ளீம் துர்கையே நம, ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் துர்கையே நம, இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. அதற்கு அடுத்தது ஒரு தேங்காயை உடைங்க. தேங்காயை சரிபாதியை உடைச்சிட்டு அந்த முடிச்செல்லாம் எடுத்துட்டு தேங்காய் முழுவதும் உள்ளையெல்லாம் மஞ்சள் தேய்ச்சி அதற்கு மேலே குங்குமம் வச்சு அதற்கு மேலே தேங்காய் எண்ணெயோ நெய்யையோ உள்ளே வச்சு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி வைத்த பிறகு பூக்களாலேயோ அல்லது பச்சரிசியில் மஞ்சளை கலந்த அச்சதையாகவோ வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த ஸ்ரீம் வராகி அப்படின்னு போட்டிருக்கீங்களே அதைய நீங்கள் மந்திர ஆகர்ஷணம் பண்ணி பூஜை செய்யணும். என்ன மந்திரம் சொல்லலாம்? முதல்ல ஸ்ரீம் வராகியை நம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. ஏன்னா அஷ்டலட்சுமியின் சொரூபியாக இருக்கக்கூடிய வராகியோட ஆசைகள் கிடைக்கணும். ஸோ ஸ்ரீம் வராகியை நம அப்படின்னு சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது என்ன பண்ணுங்கன்னா, ஒரு வெத்தலையை வச்சுட்டு வெத்தலைக்கு மேலே எலுமிச்சை மலம் வச்சு அந்த எலுமிச்சை மலத்தையே வராகின்னு நினச்சிக்கிட்டு வராகியோட சூட்சம ஆற்றல்கள், உயிர் ஆற்றல்கள், பிரபஞ்ச ஆற்றல்கள் அந்த எலுமிச்சை மலத்தில் அந்த தெய்வ கனியில வந்து குவியணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணுங்க. ஸ்ரீம் வராகியை நம முதல் மந்திரம். அடுத்தது ஓம் ஸ்ரீம் க்ளீம் வராகியை நம 27 முறை ரெண்டாவது மந்திரம். அதற்கு அப்புறம் நான் உங்களுக்கு சொர்ண ஆகர்ஷணம், வராகிக்கு சொர்ண வராகின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அந்த வராகியை வழிபட்டீங்கன்னா சொர்ண ஆகர்ஷணம், இழந்த செல்வத்தை எடுக்கிறதுக்கு, நகை அவங்க அடமானத்துக்கு கொண்டா அந்த நகம் திரும்பி வருவதற்கு, புதுசாக நகை வந்து சேருவதற்கு சொர்ண ஆகர்ஷணம், சொர்ண தோஷம் தீர்க்கக்கூடிய சொர்ண வராகி மந்திரத்தை நான் கீழே இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்க்ல அனுப்பி விடுறேன். அந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு வராகிக்கு மிக முக்கியமாக வராகி துதி, சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ் மனோன்மணி வராகி நமஸ்துதே, அஸ்ஸலட்சுமி சொரூபிணி அசதாரித்திய நாசினி இஷ்டகாமராயினி வராகி நமஸ்துதே. இந்த மந்திரத்தை நீங்க மனமாற 5 முறை சொல்லுங்க. இதை சொன்ன வராகி அங்க வந்து எழுந்தருள்வார்கள், ஆசைகளை தருவார்கள் என்றே சொல்லுவாங்க. ஸோ இந்த மந்திரத்தை சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு ஊதுபத்தியும் கற்பூரமும் காமிச்சுக்கிட்டு இந்த வழிபாடை முடிக்கலாம். இதில் பிரசாதமாக என்ன பண்ணுங்கன்னா, ஒரு கிண்ணத்தில் எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி அந்த எலுமிச்சை மலத்தை பிரசாதமாக இறைவனுக்கு தாய்க்கு வச்சுக்கிட்டு வழிபாடுகள் முடிஞ்சோன்னா அந்த எலுமிச்சை மலத்தை நீங்கள் சாப்பிட்டு விடலாம். ஸோ இந்த வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் அடுத்த தேய்பிறை பஞ்சமிக்குள்ள நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள், குடும்ப கஷ்டங்கள் சரியாகும். உங்களுக்கு சரியாக வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை நான் உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். ஸோ இதையை மறவாமல் வரும் செவ்வாய்க்கிழமை அனைவரும் செய்து வளமும் நலமும் பெறுங்கள். சக்தி மிக்க வெற்றியை தரும் இந்த வழிபாடு பெரிய மாற்றத்தை தரும். மறக்காம செய்யுங்க. இது ஒரு தாந்திரிக பரிகாரங்கள் தான், கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் எளிய முறையில் தீர்வுகள் வேண்டுமென்றால் என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்கலாம். கேட்கக்கூடிய தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை மணி 786 அப்படிங்கிற ஒரு ஜூம் ஒர்க் ஷாப்பை நடத்த இருக்கின்றோம். 5 நிமிஷம் தினமும் உங்களால் எழுத முடியும்னா, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கற்று 5 நிமிஷம் தினமும் எழுதுனீங்கன்னா 50 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை பார்க்க முடியும். ஸோ மணி 786 அப்படிங்கிற இந்த பயிற்சி வகுப்பு வரும் May 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நடைபெற இருக்கின்றது. பயிற்சிக்கு 500 ரூபாய் மட்டும்தான் கட்டணம். ஆனால் பெரிய விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கப்புறம் May 27 திங்கட்கிழமை 47வது மாதமாக கடன் ருணத்தை போக்கும், பண ருணத்தை போக்கும் ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இது கோவை அக்ஷயன் டிவைன் சென்டரில் நடக்குது. ஸோ இந்த யாகத்தில் உங்கள் பேரை சங்கல்பம் செய்யுங்க. இந்த யாகத்தில் பேரை சங்கல்பம் செய்கிறவங்களுக்கு பூஜிக்கப்பட்ட சக்தி உருவேற்றப்பட்ட ஒரிஜினல் சந்தனக்கட்டையை தர இருக்கின்றோம். அதை நீங்கள் கல்லாப்பெட்டியில் வச்சு பூஜை செய்வதன் மூலமாக செல்வ செழிப்புகள் பெருகும். ஸோ மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வழிநடத்துகிறோம் உங்கள் வாழ்வு வளம் பெற. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். யாருக்கு இந்த பதிவு பிடிச்சது, பண்ண போறீங்க வராகி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஜெய் வராகி. வராகி தாயே, இதை பார்ப்பவர்களுக்கு உங்கள் அருள் கிடைக்கட்டும், ஆசைகள் கிடைக்கட்டும், அனைத்து துன்பங்களும் காணாமல் போய் இன்பமான ஆனந்தமான வாழ்க்கை அமையட்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. வராகி தாயே சரணம் சரணம்.